Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன Recipe பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான Sweet recipe தாங்க. அதாவது Arisi halwa. இது எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த க்ரோஷே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த க்ரோஷே எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஹேண்ட்மேட் க்ரோஷே. ஸோ இப்போ வாங்க இந்த halwa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த halwa வந்துட்டு ரொம்ப குயிக்காக டென் மினிட்ஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அப்படிலாம் செய்ய முடியாது. It will இது வந்து ஒரு டைம் லாங் ப்ராசஸ் தான். So it will nearly take around one and half hours to get a super yummy halwa. So கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஹாஃப் கேஜி வந்துட்டு ஜா ஜாகரி எடுத்துக்கோங்க. அந்த ஜாகரியை வந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் குட்டி குட்டி இம்ப்யூரிட்டிஸ் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு எடுக்கிறதுக்காண்டி இப்படி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இப்படி அதில் ஏதாவது தூசி எதுவும் இருந்துச்சுன்னா இதில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஜாகரியை பார்ப்பதும் எதுவும் வேண்டாம், ஜஸ்ட் மெல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்துட்டு பச்சரிசி எடுத்து வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணி பச்சரிசி. ஸோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. பச்சரிசி மாவு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ். அதே மாதிரி கோகோனட் மில்க் எடுக்கணும். அதாவது மூணு மூடி தேங்காய் வந்துட்டு நல்லா ஸ்க்ராப் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒன் அண்ட் ஹாஃப் லிட்டர்ஸ் தண்ணி ஊற்றி ஒன் அண்ட் ஹாஃப் லிட்டர்ஸ்க்கு கோகோனட் மில்க் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பச்சரிசி மாவு கூட வந்துட்டு நம்ம கோகோனட் மில்க் ஊற்றி இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து மில்கில் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லம்ப்ஸ் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம அந்த சர்க்கரை ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அடிகனமான பாத்திரத்தில் தான் halwa செய்யணும். ஸோ நான் இன்றைக்கி உருளி எடுத்திருக்கேன். இது கூடவே கோகோனட் மில்கையும் ஆட் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறணும். ப்ராசஸ் வந்துட்டு ஒரு லாங் ப்ராசஸ் தான். ஈஸியாக வந்துட்டு இந்த halwa செய்ய முடியாது. Nearly one and half hours எடுக்கும். ஸோ ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்திங்கன்னா அது கட்டியாக ஆரம்பிக்கும். அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஈவனாக எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. இப்போ பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு இது திக்காகி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி திக்காகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பபுள்ஸ் கையில் பற்றக்கூடாது, ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ பபுள்ஸ் கையில் படாமல் ஓரளவுக்கு சேஃப்டியாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆன பிறகு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். நம்மளோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. கைவிடாமல் கிளறணும் இந்த ஸ்டேஜில், because ஈஸியாக அடி பிடிக்கும் கீழே. ஸோ அது கைவிடாமல் கிளறுங்க. இப்போ ஒரு ஒன் ஹவர் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டைம் ஆக ஆக கிளறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக சைடெல்லாம் வந்து நம்ம ஊற்றின தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நெய்யில் வந்து கேஷ்யூ வறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத் பதினஞ்சுலேருந்து இருபது கேஷ்யூ பொடிசாக நறுக்கி அதை வந்து நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அகெயின் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க.
ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட Arisi halwa ready. Nearly one and half hours கண்டிப்பாக எடுக்குங்க இந்த halwa செஞ்சு எடுக்கணுன்னா. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இதில் நம்ம நெய்யெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணலை. அந்த தேங்காய் பாலில் உள்ள எண்ணெயிலேயே இந்த halwa வந்து ரெடி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடணுன்னா கண்டிப்பாக இந்த அல்வாவை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பர் எம்மியான அரிசி halwa ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.